அங்க பாரு உமா, ஆள் ஆளுக்கு அவிய வீட்டுக்காரர்கிட்ட என்ன நீ ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்குவேன்னு. நம்ம தான் இன்னும் ஒருத்தருக்கும் ஃபோன் பண்ணாமல் கிடக்கும்னு நினைக்கேன்.
ஆமா ஆமா, அந்த டப்பாவில தான் புளி கிடக்கு. நீங்க எடுத்து குழம்பு ஆக்கி சாப்பிடுங்க. என்ன சாப்பிடாம கிடக்காதீங்க.
எங்கள் மாமியார்லாம் திட்டிட்டு கிடக்கும், பிள்ளைய நம்மக்கிட்ட விட்டுட்டு போனால பிள்ளை எப்படி இருக்கு என்னன்னு ஒரு ஃபோனு பண்ணாளான்னு.
ஆமால பெரிய பொண்ணு, எங்க வீட்லயும் அதே கதை தான். என் மொபைலையும் விட்டுட்டு வந்திருக்கேன்ல. நல்ல வேலை என் மாமியார் மொவா வீட்டுல இருந்து வந்துச்சு, அதனால விட்டுட்டு வந்தேன். இல்லாட்டின்னு நான் அதை தர தரன்னு என் கூட தான் இழுத்துட்டு வந்திருக்கணும். அப்படியே உங்க மொவா வீட்டுக்கு நீங்க போறதா இருந்தாலும் பிள்ளைய கொண்டுகிட்டு போங்கன்னே சொல்லிட்டேன். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கிடுவா யாராவது ஒருத்தர். வேற நம்ம என்னத்தை போனை பண்ணி வேற பேச சொல்லு. நம்ம வீட்டுக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணனா எதையாவது பேசி நம்மளை வெறுப்பேற்றுவாங்க. அதுக்கு ஊர்ல போய் பார்த்துக்கிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் நான் ஃபோனே பண்ணலை.
எங்கள் வீட்டுக்காரர் ஒன்றும் சொல்ல மாட்டாரு. எங்கள் மாமியார் தான் என்னத்தையாவது சொல்லி ஏற்றி விட்டு வச்சுருக்கோம். அதனால தான் எனக்கு பண்ண பயமாக இருக்குது. ஏதாவது சொல்லி திட்டிவிட்டாருன்னா மனசு கஷ்டமாக இருக்கும்ல. அதான் எதாக இருந்தாலும் ஊரில் போயே பார்த்துக்கிடலாம், இல்லைன்னா அவராக ஃபோன் பண்ணால் பேசிக்கிடலாம்னு இருக்கேன் நான்.
நாங்கள் எங்கே சுற்றி பார்க்க போனோம்? இந்த மெரினா பீச்சுக்கு போனோம் அந்த அன்னைக்கு. அப்புறம் நான் அடுத்த நாள் இந்த குயின்ஸ்லாண்டுக்கு வந்திருக்கோம். இனிமேல் நாளைக்கு நாளான்னைக்கு தான் கிளம்புறோம். நாளைக்கு எங்கன்னா பக்கத்தில் சுற்றி பார்க்க போகணும்னு பெரிய பொண்ணு சொல்லிக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் தான் வருவோம் பார்த்துக்கிட்டுங்க. ஆ சரிங்க. ஆ பிள்ளைகள்லாம் பத்திரமா பார்த்துக்கிட்டியோம். ஆ சரி சரி, ஓகே. நீங்கள் சாப்பிடுங்க என்ன. உங்க மைனி மட்டும் ஏன் உங்க அண்ணன்கிட்ட பேசாம இருக்கு? எதுவும் சண்டையா?
தெரியலையே. அம்மா அமைதியாக உட்கார்ந்துருக்க, என்ன பிரச்சனைன்னு தெரியலையே, கேட்டு பார்ப்போமா? ஏன் மைனியா,
என்னடா
எல்லாரும் அவிய வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணி பேசியாவல, நீங்கள் மட்டும் ஒன்றும் ஃபோன் பண்ணாமல் இருக்கீல, அதான் என்ன உங்களுக்கு அண்ணனுக்கு அதான் சண்டையா?
சண்டையெல்லாம் ஒன்றும் இல்லை. போனை பண்ணி பார்த்தேன் உங்க அண்ணன் எடுக்கல. அதான் வேற நான் பேசாம சும்மா இருக்கேன். அவரா பார்த்துட்டு எப்பனா கூப்பிடுவாரு. கூப்பிடும்போது பேசிக்கிட வேண்டியதுதான். ஏன்னா உங்க அண்ணன் கலெக்டர் வேலை பார்க்காருல்ல, அதனால நம்ம போன் பண்ணா எடுக்கண்டாரு. ஆ சரிங்க, சரி அப்ப நான் வைக்கேன். என்னாச்சுக்கா அண்ணன் போனை எடுக்கலையோ? ஆமா லட்சுமி, நம்ம போன் பண்ணாலும் அந்த மனசை எடுக்க மாட்டாரு. அவரா எப்பனா போடுவாரு, அப்ப நம்ம பேசிக்கிடணும், அவ்வளவுதான். சரி சரிக்கா, அண்ணன் எதனா வேலையில இருந்திருப்பாவ, அதான் எடுத்திருக்க மாட்டாவளா இருக்கும். சரி விடுங்க. ஆமா கலெக்டர் உத்தியோகம், அந்தால பத்து பேர் கையெழுத்து போடுறதுக்கு அங்கே கியூல நிற்காவன்னு அங்கே வேலையில இருப்பாரு. நீ வேற லட்சுமி சும்மா இரு, வயிற்றுச்சல கலப்பாத. என்ன பத்திராளியக்கா, உங்க வீட்டுக்காருக்கு ஊருக்குள்ள என்ன மரியாதை தலைவர் தலைவர்னு, நீங்க என்னன்னா இப்படி பேசுறிய உங்க வீட்டுக்காரர? அவர் காதுல கேட்டா என்ன வருத்தப்படுவாரு. நீ வேற சும்மா வயிற்றுச்சல கலப்பாதலா. அந்த மனுஷன் கூட குப்பை கூட்டுற எனக்கு தான் தெரியும். ஊருக்கே ராஜாவா இருந்தாலும் புருஷன் வீட்டுக்கு பொண்டாட்டிக்கு அவரு தொடப்ப கட்ட மாதிரி தான் இப்பெல்லாம். அதனால நீ வாயை முடிக்கிட்டு சும்மா இரு.
அது சரிதான். இப்ப யாரு தான் புருஷனை மதிக்கா? யாரும் மதிக்கிறது கிடையாது. <laughs> நீங்கள் உங்க புருஷனை தூக்கி போட்டு மிதிக்காம இருந்தா சரிதாளா?
சரி சரி விடுங்க விடுங்க. ஆமாம், இந்த பிள்ளைகளெல்லாம் எங்கே போச்சுவே?
அதுவேதான் ஆளாளுக்கு ஒரு திசையில அந்த விளையாட்டு விளையாட போறேன் இந்த விளையாட்டு விளையாட போறேன்னு போயிட்டு வர. தண்ணியில இறங்குனா துணி நனைஞ்சிரும், அதுக்கப்புறம் போக முடியாதுன்னு.
ஆமாம், நாங்கள் ஒரு டிஸ்கோ கேம் ஒன்று இருக்குன்னாங்க. அந்த கேம் விளாட போனோன்னு பார்த்தோம். போயிட்டு வந்து தான் குளிக்கலான்னு இருக்கோம்.
ஆமா, அந்த கேம் விளையாடுறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் ஒரு ஜூஸ் வேற கொடுப்பாவலாம். அதனால போய் குடிச்சிட்டு தெம்பா போய் விளையாடிட்டு வாரோம். நீங்கள் வந்து தண்ணிக்குள்ள கடங்க, வேற எங்கேயும் போயிடாதீங்க என்ன. நாங்களும் விளையாடிட்டு இங்கேயே வந்துருவோம். இந்த பிள்ளைகள் இங்க தானே வர சொல்லி இருக்கு, இங்க வந்துருவோம். அதுக்கப்புறம் குளிச்சுட்டு எல்லாம் கிளம்பி மறுபடியும் பொறுமையா போவோம். ஆ சரி பெரிய பொண்ணு.
சரசக்கா நீங்கள் வரலையே எங்கள் கூட?
எம்மா உங்கள கூட நான் வர மாட்டேலா? வரையே மாட்டேன். பயப்படாதீங்க சரசக்கோ, இந்த முறை நம்ம மூணு பேரும் சேர்ந்தே உட்காரலாம். இதுல ரெண்டு ரெண்டு பேரெல்லாம் உட்கார்ற மாதிரி வராது, நிறைய சீட்டு மொத்தமா தான் இருக்கும். போங்களா, ஒரு கிழட்டு பைய பக்கத்துல உட்கார்ந்து அவன் தூங்கி தூங்கி மேல உளுந்து எனக்கு கடுப்பாயி போச்சு. நான் உங்களோட கூட வரைய மாட்டேன்னு சொல்லிட்டேன். நான் லட்சுமி அக்கா பத்திரலி அக்கா கூட இருந்துக்கிடியே, விளாடவே வேண்டாம். லட்சுமி அக்கா வாங்க, நம்ம தண்ணியில விளாட போவோம். ஆ சரி வா சரசு, பத்திரலி அக்கா நீங்களும் வாங்க. நம்ம துணிமணியெல்லாம் எடுத்துட்டு வந்திருந்தோன்னா அங்கே துணி மாத்தியே இடம்லாம் இருக்கு, நம்ம போய் துணியை மாத்திட்டு போயிருந்திருக்கலாம். நம்ம எதுவும் எடுத்துட்டு வரலையே. ஆமாக்கா நமக்கு என்ன தெரியும் இங்க இந்த மாதிரிலாம் இருக்கும்னு. சரி வா, நல்லா இருக்கு, போய் குளிச்சுட்டு வருவோம். இந்த வெயிலுக்கு நல்லா இருக்கும் பார்த்துக்க. நல்லா குத்தால அருவியில குளிச்ச மாதிரி தான் நல்லா தண்ணி கொட்டுது. வாங்க வாங்க போவோம். எம்மா சந்தியா நீயும் வரணும்னா வா. நான் வரலம்மா, நீங்க போங்க, நாங்களும் உட்கார்ந்துருக்கேன். ஆ சரி பாத்திரம். என்ன பெரிய பொண்ணு, சந்தியா மட்டும் எங்கேயும் போகாம தனியா எங்கே பூனை நோண்டிக்கிட்டு இருக்கா? என்ன கதைன்னு இப்ப தனியா இருக்க நேரம் தான் கேட்க முடியும். கேட்டுருவோமா? உனக்கு வேற சந்தேகமா இருக்குல்ல அவ மேல.
ஆமாம் உமா, கேட்டே ஆகணும்.
சார்ஜ் வேற கம்மியாக இருக்க. வேற சரண் அப்புறம் மெசேஜ் கால்னு ஏதாவது பண்ணி பார்த்தேன்னா வரலன்னு சொல்லிட்டு வேற டென்ஷன் ஆயிட போகிறான். ஃபோனுன்னு ஆஃப் ஆயிட்டுன்னா அவனுக்கு முத ஒரு மெசேஜை பண்ணி சார்ஜ் கம்மியாக இருக்குது, எப்போனாலும் ஃபோன் ஆஃப் ஆயிரும்னு சொல்லி ஒரு மெசேஜை போட்டுருவோம். அப்போ தான் எதுவும் நினைக்க மாட்டான்.
சந்தியா,
ஐயோ பெரிய பொண்ணத்தை இன்னும் இங்கே தான் நிற்காங்களா? நல்ல வேலை சரணுக்கு ஃபோனுன்னு எதுவும் நான் பண்ணலை இந்த நேரம் பார்த்து. ஆ சொல்லுங்கத்த.
இல்லை உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் பத்துக்க, எதுவும் தப்பாக நினச்சிக்கிடாத என்ன?
ஐயோ என்ன கேட்க போறாவன்னு தெரியலையே, ஐயோ பேசுறத பார்க்கவே பயமா இருக்கே. ஆ சொல்லுங்கத்தே.
இல்லை ஒன்னே மாதிரி ஒரு பிள்ளைய பத்துக்க இங்கே ஒரு பையன்கிட்ட பேசிட்டு நின்ன மாதிரி பார்த்தேன் பத்துக்க. ஆனால் அது கண்டிப்பாக நீயா இருக்காது, இருந்தாலும் ஒரு டவுட்டு. ஒருவேளை அங்கே நின்னது நீயா, இல்லை யாரும் உன்கிட்ட சும்மா எதுவும் கேட்டாவளா, வழி கேட்டாவளா, எந்த பக்கம் போனால் என்ன ஏதுன்னு எதுவும் கேட்டாவளா என்ன ஏதுன்னு கொஞ்சம் டவுட்டு பத்துக்க. அதான் சரி கேட்கலாமேன்னு நினச்சேன்.
இது ஒரு லூசுக்காயா. ஒழுங்கா யார்கிட்ட பேசிக்கிட்டுனா என்னன்னு கொஞ்சம் பிடிச்சி நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்பான்னு பார்த்தேன்னா அவளே அவளுக்கு எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கா போய் சொல்லியதுக்கு. இப்படி கேட்டாதான் அவள் உஷாராயிருவாளே. ஐயோ பெரிய பொண்ணத்தை நம்ம சரண் கூட பேசிட்டு இருந்ததை பார்த்துட்டு அவளோ.
அதான் இப்படி கேட்காவல நம்மக்கிட்ட யாரோ ஒருத்தர் மாதிரி. சரி ஏதாவது சொல்லி சமாளிப்போம். இனிமேதான் அவ உஷாரா இருப்பாள. இந்த பேக்கவே கேட்க சொன்ன பேரு நம்மளே கேட்டிருந்துருக்கலாம் போல இருக்கு. எத்தே என்னையவா பத்திய? வாய்ப்பே இல்லை. நான் ரெஸ்ட் ரூம் போயினா போயிட்டு உடனே வந்துட்டேனே. நான் யாருக்கிட்டையும் பேசலையத்தே.
அப்படியா? அந்த பையன் வேற மாஸ்க் போட்டிருந்தானா, அந்த பிள்ளையும் கொஞ்சம் மாஸ்க் போட்டிருந்துச்சு. அதனால எனக்கு அடையாளம் வேற சரியாக தெரியல. ஆனால் ட்ரெஸ்ஸு அப்புறம் உன்னைய மாதிரி உடல் வாகு எல்லாமே ஒரே மாதிரி இருந்துச்சா, அதனால் எனக்கு ஒருவேளை நீயா இருக்குமோன்னு ஒரு சந்தேகம். இருந்தாலும் உனக்கு இங்கே யார் பையன் தெரிய போகுது என்ன, எந்த பையனும் உனக்கு இங்கே தெரியாது. அதனால் வாய்ப்பு இல்லைன்னு தான் நினச்சேன். இருந்தாலும் சரி உன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுருவோமே அப்படின்னு நினச்சி தான் கேட்டேன். தப்பாக நினச்சிக்கிடாத என்ன.
ஆ சரி தே, பரவாயில்ல இருக்கட்டும்.
சரி எங்கள் கூட ரைடு விளையாட வாரியா?
இவ ஒழுங்கா விசாரிச்சிருந்தா என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சிருந்திருக்கலாம். இவ கேன மாதிரி விசாரிச்சு அவளை இது பண்ணிட்டா. இனிமே அவ உஷாரா இருப்பா. இல்லத்தே நீங்க போயிட்டு வாங்க, நான் இதுல இருந்துக்கிடுறேன். அப்பவே சோனி பூமாரி சின்ன பொண்ணு எல்லாமே கூட்டாவ வான்னு, நானே வரலன்னு சொல்லிட்டேன். நான் இதுலயே உட்கார்ந்துக்கிடுறேன் தே.
சரி வேற எங்கேயும் போகக்கூடாது என்ன?
ஆ சரி தே. சந்தியா கொஞ்சம் உன் போனை கூட, எங்க வீட்டுக்காருக்கு ஒரு போனை பண்ணிட்டு தரேன். ஐயோ உமாக்கா ஃபோனை கேட்காவல எதுக்குன்னு தெரியலையே. ஏற்கனவே நம்ம மேல சந்தேகத்துல இருக்காவ. இந்த நேரத்துல ஃபோனை கொடுத்தனா ஏதாவது கண்டுபிடிச்சிருவாவளோ. என்ன சந்தியா ஃபோன் தர மாட்டியா எங்களுக்கு? ஆ அப்படிலாம் இல்லக்கா.
ஏடா உமா, நான் வேணா ஃபோன் தரலா? உங்கள் வீட்டுக்காருக்கு பேசணுன்னா பேசிக்க. இப்போ தான் பேச முடியல, அதுக்குள்ளே ஃபோன் வேணாக்கால. உன் ஃபோனுக்கு என்னாச்சு முத?
இது ஒரு கழுசடை. நம்ம ஒன்று பிளான் பண்ணனா இது எல்லாத்தையும் சொதப்புறதுக்குன்னே வரும்.
என்னடா குந்தா நீ முறைச்சிக்கிட்டு இருக்கா? ஃபோன் வேணா என்கிட்ட கேளு.
அட பைத்தியக்காரி, நீ தான் கோசா மாதிரி அவகிட்ட கேள்வி கேட்கான்னு நானும் சரி போனா போதுன்னு விட்டுட்டு போனை எதுலையாவது செக் பண்ணலாம் ஃபோனை வாங்கலான்னு பார்த்தேன்னா நீ அதுலேயும் மண்ணள்ளி போட்டுட்டியே.
ஓ நீ அப்படி வர்றியோ?
ஆமாடா, ஃபோனை யாருக்கு அதிகமாக ஃபோன் பண்ணியிருக்கா யார் மெசேஜ் பண்ணியிருக்கான்னு பார்த்தாலே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அவட்ட பாஸ்வேர்டை போட்டு வாங்கினா நீ என்ன அதில் மண்ணள்ளி போட்டுட்டு வந்து பேசுகிறான்.
ஆ சரி சரி கோவப்படாத உமா. ஆ இப்போ நீ ஃபோனை கேளு, நான் என் பாட்டுக்கு இருக்கேன் வாயை மூடிக்கிட்டு.
ஆ என்ன சந்தியா ஃபோனு பாஸ்வேர்டு போட்டுக்கிட்டு இருக்கியோ? அக்கா இல்லை, ஃபோனு ஆஃப் ஆயிட்டு சார்ஜ் இல்லாமல். எங்கே கொண்டா பார்ப்போம். அக்கா நீங்களே பாருங்கக்கா. அடா ஆமாம், ஆஃப் ஆகி போய் தான் இருக்கு. சரி சார்ஜர் ஏதோ வச்சிருக்கியா? இல்லைக்கா நான் எதுவும் எடுத்துட்டு வரல.
என் காரில் தான் இருக்கும், அதுவும் வெளியே தான் இருக்குது. வெளியே போனால் வேற உள்ளே விட மாட்டாவ. சரி இனிமேல் போன அப்புறம் அங்கே ரூமில் போய் கூட சார்ஜ் போட்டுக்கிடலாம்.
சரி இந்தா சந்தியா ஃபோனை பிடி, நான் அப்புறமா எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டேன். சரி பெரிய பொண்ணு நீ வா நம்ம போவோம்.
என்ன உமா நம்ம பிளானெல்லாம் இப்படி சொதப்புது?
சரி விடு, அதான் நம்ம இவ மேலே ஒரு கண்ணு வச்சிருக்கோம்ல, பார்த்துக்கிடலாம்.
எம்மா நல்ல வேலை ஃபோன் ஆஃப் ஆச்சு, இல்லைன்னா அவ்வளோதான் செத்தேன். ஒருவேளை வீ ரெண்டு பேருக்கும் நம்ம மேலே சந்தேகம் வந்துருச்சோ? சரண் கூட நின்று பேசிகிட்டு இருந்ததை பார்த்துருப்பாவன்னு நினைக்கிறேன். ஏதோ மாஸ்க் போட்டிருந்ததுனால அவங்களுக்கு நம்ம தானே அடையாளம் தெரியல போல இருக்கு. பக்கத்தில் பார்த்துருந்தா மாட்டியிருந்திருப்போம், தூரமாக பார்த்துருக்காங்க. அதனால தான் அவங்க தோராயமாக நம்மக்கிட்ட கேட்குறாங்க. சந்தேகத்தில் தான் இப்போ உமாக்காவும் நம்ம ஃபோனை செக் பண்ணலான்னு ஃபோனை கேட்டிருப்பாங்கன்னு தோணுது. நல்ல வேளை ஃபோன் ஆஃப் ஆயிடுச்சு, இல்லைன்னா நம்ம இன்னைக்கு மாட்டிக்கிட்டு இருந்திருப்போம், செத்தோம். நம்ம ஃபோனில் கொஞ்சோண்டு சார்ஜ் இருந்துச்சே, ஒரு டென் பர்சன்டேஜ் போல். அதுக்குள்ளே எப்படி ஃபோன் ஆஃப் ஆச்சு? எனக்கே ஆச்சரியமாக போச்சே. சரி மறுபடியும் ஆன் பண்ணி சரணுக்கு ஒரு மெசேஜ் மட்டும் போட்டு பார்ப்போம். ஃபோன் ஆஃப் ஆயிருட்டா பேச முடியாது அப்படின்ட்டு. அப்போ தான் அவன் நம்மளை தேடாமல் ஃபோன் பண்ணாமல் இருப்பான்.
ம் சஞ்சனா போட்டோ எடு.
இப்போ கொஞ்சம் இருங்கவே, நான் அதில் போய் சதி சப்பே மூஞ்சி கழுவுனான்ல, அங்கே போய் நானும் மூஞ்சி கழுவிட்டு வந்துடுறேன். இந்த வெயிலுக்கு வேத்து வேத்து ஊற்றி மூஞ்செல்லாம் என்னமோ பிசு பிசுன்னு ஒரு மாதிரி கன்றாவியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. போயிட்டு மூஞ்ச கழுவிட்டு வந்தால் கொஞ்சமாவது ஃப்ரெஷ்ஷாக தெரியும், அதுக்கு தான்.
ஆமாப்பா ஜோனி, எனக்கும் அப்படிதான் இருக்கு. வா அப்போ அவ்வளோ போய் மூஞ்ச கழுவிட்டு வருவோம்.
சரி வாங்க. எனக்கு ஒரு டவுட், இந்த தண்ணி நல்ல தண்ணியா இருக்குமா? நல்ல தண்ணியோ உப்பு தண்ணியோ எந்த தண்ணியா இருந்தா என்ன, லைட்டா மூஞ்ச கழுவுறதுக்கு தானே. எப்ப சோடி நான் அதை சொல்லலவே, இந்த ஃப்ரெஷ்ஷான தண்ணியா இருக்குமா ஏதோ அழுக்கு தண்ணி அதுலயே அப்படியே ரொட்டேட் ஆகி வந்துகிட்டு இருக்குமான்னு தெரியலையே, அதுக்கு சொல்றேன்.
இந்த தண்ணி வெள்ளையாக தான் இருக்கு, புது தண்ணியாக தான் இருக்கும். வாங்க சும்மா மூஞ்ச கழுவிட்டு போவோம். மூஞ்ச கழுவியதுக்கு என்னத்துக்கு இவ்வளோ ஆராய்ச்சி?
ஆமா அந்த தண்ணி என்ன எடுத்து நம்ம குடிக்கையா போறோம், லைட்டா மூஞ்சி கழுவ தானே. வா வா பூ மாதிரி கழுவிட்டு போறதுக்கு. சரி ஏதோ மூஞ்சிக்கு ஆகாம இருந்தா சரிதான். கொஞ்சம் ப்ளீச்சிங் பவுடர் வாடை வருது, ஒருவேளை தண்ணி சுத்தமா இருக்கணும்னு சொல்லிட்டு ப்ளீச்சிங் பவுடர் போட்டு விட்டுருப்பாங்கன்னு நினைச்சேன். ப்ளீச்சிங் பவுடர் வாடை தான் வருது.
அது சாக்கடை வாடை வரல, ப்ளீச்சிங் பவுடர் தானே, அதெல்லாம் நல்லா தான் இருக்கும். வா வா.
ம் ம் இந்த போஸ்ட்ல எடு.
ம் போஸுக்கு மட்டும் ஒன்றும் குறைச்சல் இல்லை. எப்ப சீக்கிரம் மூஞ்ச கழுவிட்டு வாங்கவே. நம்ம இந்த மாட்டு வண்டிக்கிட்ட ரெண்டு மூணு போட்டோ எடுப்போம். நான் அப்பவே அதுல போட்டோ எடுக்கணும்னு பார்த்தேன், எடுக்க முடியல. இப்போ இந்த பக்கம் வந்துட்டோம்ல, இனிமே எடுத்துட்டு போயிருவோம் என்ன? சரி சரி இரு, முத நாங்க மூஞ்சி கழுவிக்கிடுறோம். சரி நீங்க வரதுக்குள்ள நான் ரெண்டு மூணு செல்ஃபியாவது எடுக்கேன். ஐயோ இந்த வளர்ந்த பனைமரம் இங்கே தான் நிக்கி. என்னத்துக்கு போய் அந்த வண்டி இப்போ தள்ளிக்கிட்டு இருக்கான்? ஒருவேளை திருடிட்டு போலான்னு இருக்கானோ? சரி அவன் என்னமோ பண்ணிட்டு போறான். இவனை ஒரு போட்டோ எடுத்து வச்சுக்கிடுவோம். இவன் போட்டோ இருந்தாதான் இவனை காட்டி நம்ம இவனை மெரினா பீச்சில் பார்த்தோம், அப்புறம் குயின்ஸ்லாண்டில் பார்த்தோம், நம்ம போன இடம்லாம் இவனை பார்த்தோம்னு சொல்லி நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்டே சொல்லலாம். இவனை வச்சு கிண்டல் பண்ணி கிண்டல் பண்ணி என்னத்தையாவது பேசுறதுக்கு ஆவான். சரி போட்டோ எடுத்து வைப்போம்.
என்ன போட்டோ எடுத்துட்டியா? என்ன போட்டோ நல்லா வந்திருக்கா?
ஐயோ கடவுளே, இவனை நம்ம போட்டோ எடுத்ததை பார்த்துட்டானோ? அச்சச்சோ, அதான் போட்டோ நல்லா வந்திருக்கான்னு கேட்கான்னு நினைக்கேன். சீ கேவலப்பட்டு போச்சு. அவன் நம்மளை என்னன்னு நினைப்பான்? ஆ எடுத்தாச்சு எடுத்தாச்சு, போட்டோலாம் நல்லா சூப்பரா வந்திருக்கு. அப்போ அவன் நம்மளை கேட்கலையா? நல்ல வேலை தப்பிச்சோம்.
கொண்டா போட்டோவை பார்ப்போம்.
என்ன சோனி, என்னாச்சு? பீச்சில் கத்திட்டு நடந்தியே, அந்த பையனையும் பார்த்துக்கிட்டு இருக்க?
என்ன சோனி, இந்த பையனை சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கியா? அட பூமாரி, நீ வேற சும்மா இருவே. அந்த பையன் நம்ம எங்க போனாலும் அங்கெல்லாம் வாரான். அதை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு. இதுல வேற நம்ம பீச்ல வேற திட்டி விட்டுட்டோமே, வேற மறுபடியும் பாக்குற இடமெல்லாம் அவன் நம்ம திட்டணுன்றதுக்காண்டி நம்மளையும் பொது இடத்துல வச்சு கத்தி விட்டுட்டானா அசிங்கமா வேறுமான்னு நானே பார்த்தேன் ஒளிஞ்சு ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்கேன். சரி, நம்ம ஊருக்கெல்லாம் போன அப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஏதாவது கதை பேசுறதுக்கு வேணுமே கதை, அதுக்காண்டி சரி இவனை ஒரு ஃபோட்டோ எடுத்து வைப்போம். இவன் எங்கெல்லாம் பார்த்தோம் என்னென்ன பண்ணணும் எல்லாத்தையும் சொல்றதுக்கு ஆகும்னு சொல்லி அவனை ஃபோட்டோ எடுத்தேன். திடீர்னு பார்த்தா அவன் ஃபோட்டோ நல்லா வந்திருக்கா, எப்படி என்ன எடுத்துட்டியா அப்படின்ட்டான். பார்த்து பக்குன்னு ஆகிப்போச்சு. நம்மகிட்ட தான் கேட்கானோ பார்த்துட்டானோன்னு பார்த்தா கடைசியில் அது இன்னொரு குடுமி பிள்ளை ஒன்று நினச்சேன். அந்த பிள்ளைகிட்ட எடுக்க சொல்லியிருந்தான், என் சொந்தக்கார பிள்ளைகிட்ட எடுக்க சொல்லியிருப்பான் போல இருக்கு. நான் அதை தான் கேட்டிருந்திருக்கான். நான் ஏதோ நம்மகிட்ட தான் கேட்கானோன்னு நினச்சிட்டு அப்படியே பக்குன்னு ஆகிப்போச்சு. அவன் மட்டும் பார்த்துருந்தான் வையன் கேவலமாக ஆகி போயிருந்திருக்கும்.
அவன் என்ன நினைப்பான், இந்த பிள்ளை நம்மள போகிற இடமெல்லாம் பார்த்து பார்த்து சைட் அடிக்குன்னு நினைப்பான்.
ஆமாம், சைட் அடிக்காத சைட் அந்த மூஞ்ச பனைமரங்கணங்கா இருக்கான். அவன்கிட்ட பிடிச்ச ஒன்னே ஒன்று கொஞ்சம் கொரியன் கரை மாதிரி இருக்கான். நமக்கு பிடிஎஸ் ஆர்மி ரொம்ப பிடிக்கும்ன்றதுனால அவனை கொஞ்சம் வேணா சும்மா பார்க்கலாம், அவ்வளோதான். மற்றபடி இவன் அவங்க கால் தூசுக்கெல்லாம் வர மாட்டாங்க, நமக்கும் பிடிக்காது. இருந்தாலும் கொஞ்சம் பார்க்கலாம், அவ்வளோதான். சரி சோனி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவன் ஒருவேளை கொரியாக்காரனா இருந்தான்னு வையி, அவனை கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆயிரு. அங்க கொரியாக்கு போலாம், பிடிஎஸ் ஆர்மி கான்செர்ட்லாம் நடக்கும், பார்க்கலாம், நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். ஒன்னு நீ அங்க போனா நாங்களும் உன்னைய பார்க்க அங்க வர சாக்குல நாங்களும் பிடிஎஸ் ஆர்மி எல்லாம் பார்ப்போம். எப்ப பூமாரி, வாயிலே குத்தி விடுவேன் பத்துக்க. ஒழுங்கு மரியாதையா வாங்க போலாம். சரி வா போலாம். அம்மா இந்த பக்கம் வேண்டாம், அந்த பக்கமா போலாம் வாங்க. ஐயோ ஐயோ, சோனியை நினைச்சா எனக்கு சிரிப்பா வருது. வரும் வரும், வாங்க போய் ஒழுங்கா.
ம் ஓகே, not bad.
நான் போட்டோ எடுத்தா எல்லாம் சரியா தான் இருக்கும். வாங்க போலாம் அடுத்து. அம்மா எதுக்கு சிரிக்கிறீங்க?
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வா போலாம்.